டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சோனாலிக்கா டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் சோனாலிக்காவில் ஓல்டு ட்ராக் அறுபது ஆர்எக்ஸ் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி அறுபது ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் நாலாயிரம் ஜிலரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது மற்றபடி சட்டில் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக அது அதுபோக பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துடும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோடு வர வண்டி தான் வண்டியுடைய எஃப்சி கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க புக்கும் வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு டைருமே அவரேஜ் வந்து ஓரளவுக்கு தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க இந்த சோனாலிகா ஓல்டு ட்ராக் அறுபது ஆர்எக்ஸ் அறுபது ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்கு ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க சோனாலிக்காவில் ஓல்டு ட்ராக் அறுபது ஆர்எக்ஸ் மாடல் வண்டி இது கிரீப்பர் கீர் ஆப்ஷனோட அறுபது ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என் வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே